நண்பர்களே இன்னைக்கு வந்து நம்ம கடைக்கு போய் மசாலா மசாலா இருக்கிற ரெடி பண்ணி மீன் வருவல் செஞ்சிருக்கோம் சூப்பரா வந்திருக்கு சரி வாங்க இது எப்படி பார்க்கலாம் பாக்கலாம் கார்லிக் பேஸ்ட் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன் இதை போட்டுக்கலாம் தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம் நான் வந்து ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய் தூள் எடுத்துட்டு இருக்கேன் இதை சேர்த்துக்கலாம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம மல்லித்தூள் வச்சிருக்கோம் இதையும் சேர்த்துக்கோம் கால் சீட் அதாவது கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம் அரை டேபிள் ஸ்பூனுக்கு வந்து சீரகத்தூள் சேர்த்துக்கலாம் அரை டேபிள் ஸ்பூனுக்கு வந்து மிளகுத்தூள் தூள் சேர்த்துக்கலாம் அரை டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம் கார்ன்ஃபிளவர் மாவு வந்து கால் கப் வச்சிருக்கோம் இதையும் சேர்த்துக்கலாம் இப்போ இதுலேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை எடுத்து சாறு இப்படி பிசைஞ்சு விட்டுக்குவோம் இதை தவிர ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம் இந்த டேபிள் ஸ்பூனில் நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம் இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம் நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்கறது நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷில் வந்து நம்ம தடவிக்கிற மசாலாவை ஒரு சில நேரத்தில் பிரிஞ்சு வந்துடும் அதை அவாய்ட் பண்ணதுக்காக நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்குறோம் அப்போ வந்து ஃபிஷ்ஷில் வந்து மசாலா வந்து நல்லா ஸ்டிக்காகி சூப்பராக சூப்பராக இருக்கும் ஸோ மசாலா வந்து சூப்பராக ரெடி பண்ணியாச்சு இப்போ வந்து இதை ஃபிஷ்ஷுக்கு தடவி நம்ம எடுத்து வச்சுக்கலாம் இப்போ இந்த ஃபிஷ் எடுத்து இப்படி வச்சு அடைய இப்படி தடவி விட்டுட்டா போதும் பாக்கிறதுக்கு கொஞ்சம் மசாலா அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியும் நம்ம ஃப்ரை பண்ண சொல்ல மீனுக்குள்ள இந்த மசாலா வந்து நல்லா ஊறி சூப்பராக வெந்திருக்கும் அதனால தான் கொஞ்சம் அதிகமாகவே தடவி இருக்கும் ஸோ இந்த மாதிரி ரெண்டு பக்கத்துலேயும் நம்ம மசாலா தடவி வச்சுக்கிட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம் நம்ம வறுக்க தான் போகிறோம் அதனால் நம்ம இந்த அளவுக்கு எண்ணெய் விட்டால் போதும் ஸோ எண்ணெய் காஞ்சிட்ட உடனே நம்ம வச்சுருக்கிற இந்த இந்த மீனை வந்து போட்டு வறுத்து எடுத்துக்கலாம் ஸோ எண்ணெய் நல்லா காஞ்சிட்ட உடனே நம்ம வந்து போட்டு வறுக்கலாம் ஸோ இப்போ நம்ம எண்ணெய் காஞ்சிச்சான்னு பார்க்கறதுக்காக ஒரு சின்ன ஒரு பருக்கு போட்டு பார்த்தோம் ஸோ எண்ணெய் ஓரளவுக்கு காஞ்சிச்சு இப்போ வந்து நம்ம போட்டு வறுத்து எடுத்துக்கலாம் இதை போட்டு அப்படியே வருத்துக்கலாம் ஒவ்வொரு பக்கமும் ஒரு மூணு நிமிஷம் வேக விட்டா போதும் ஒரு பக்கம் ஒரு மூணு நிமிஷம் வந்துடுச்சு இப்ப அப்படியே திருப்பி போட்டுக்கலாம் மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நம்ம இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும் இந்த அளவுக்கு நல்லா வருந்துட்டால் போதும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம் சூப்பராக ஒரு வழியை நம்ம செஞ்சுட்டோம்